எண்ணெயை ஊற்றிவிட்டார்கள். சூப்பர் சூப்பர். என்ன போடுறீங்க?
கடுகு
கடுகு உளுந்தம்பருப்பை போடுகிறார்கள். சூப்பர் சூப்பர். ஃபஸ்டார்கள். அடுத்தது
வெங்காயம் கருவேப்பிலை.
வெங்காயம் கருவேப்பிள்ளை கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு வெடித்தவுடன் போடுகிறார்கள். முடித்து விட்டார்கள். கொஞ்சம் வதக்குகிறார்கள். வதக்கல் நடக்குகிறது. வதக்கின உடனே அது லைட்டாக கருகின உடனே, கருகாது. இது என்னது? தயிரா?
இப்போ இல்லை, சாப்பாடு போட்டு தான்.
ஓகே, தயிரை வந்து பித்து வைக்கிறார்கள் சாப்பாடுக்கு அப்புறம் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது குக் வந்து குக் வித் கோமாளி ஐஸ் பிரியாணி ரெடியாகி இருக்கிறது. இதுதான் ஐஸ் பிரியாணி. பழைய சோறு நடந்து கொண்டிருக்கிறது. குக் பிரேமா அவர்கள் நல்லா சமைப்பார்கள். ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்காது என்று சொல்ல முடியாது, பரவாயில்லை, சாப்பிடும் மாதிரி இருக்கும். வதக்கி கொண்டிருக்கிறார்கள். வதங்கிதான் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் இந்த காஞ்ச மிளகாயை பித்து போடுகிறார்கள். காஞ்ச மிளகாய் பிக்கப்படுகிறது. அவ்வளவுதான். கடகடவென்று வேலையாகி கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா கடாயில நல்லா போட்டு கலக்கிறார்கள். வருகிறார்கள், ஐஸ் பிரியாணிக்கு வருகிறார்கள். புளிகிறார்கள், போடுகிறார்கள். புளிந்த ஐஸ் பிரியாணியை போடுகிறார்கள். பழைய சோறை புது சோறாக மாற்றுவது எப்படி? இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது அதுதான், பழைய சோறை புதிய சோறாக மாற்றுவது எப்படி? புளிந்து போட்டு கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது போடப்பட்டு கொண்டிருக்கிறது. போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். மீதம் இந்த தண்ணி இருக்கிறது. இதை நான் கொஞ்சம் குடிப்பேன். அப்படியே அவர்களை வீடியோ எடுத்துக் கொண்டிருப்பேன். நான் தான் குடிச்சிட்டு இருக்கேன். குடிக்கிற மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் என்றால் வெயிட் பண்ணுங்கள். அடுத்து என்ன போடுறார்கள்? கொஞ்சம் உப்பு சேர்க்கிறார்கள். உங்களுக்கு உப்பு தேவைப்படும் என்றால் உப்பு போட்டு சாப்பிட்டா சொரணை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எங்கள் வீட்டில் கொஞ்சம் சொரணை அதிகமாகவே இருக்கும். அந்த தண்ணியை கீழே ஊத்தாதீர்கள். நான் குடிப்பேன் என்று நினைக்கிறேன். வீணாக்குவது எனக்கு பிடிக்காது. அதாவது நான் குடிக்கலாம் என்று வைத்திருக்கிறதை கொஞ்சம் கீழே ஊற்றி விட்டார்கள். பட் இருந்தாலும் கொஞ்சம் மீதப்பட்டுள்ளது. அதையும் நான் குடித்தேன் என்றால் அற்புதமாக இருக்கும். அதில் என்னென்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. பட் அது சயின்ஸ் ஏதோ இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நான் அதை கொஞ்சம் குடிக்கலாம் என்று இருக்கேன்.
கை கழுவுகிறார்கள். போட்டது ஆண்டவரே என்று சொல்லுகிறார்கள்.
கம்முனு இருடா, ஏன்டா
கம்முன்னு இருடா என்று சொல்லி இவர்கள் கொஞ்சம் வெட்கப்படுவார்கள் வீடியோவில் வருவதற்கு. மக்கள் நீங்கள் கேட்டீர்கள் என்றதற்காக முழு வீடியோ முழு பதிவு இதுதான் ரெசிபி நடந்து கொண்டிருக்கிறது பாருங்கள். அவ்வளவுதான், நல்ல ஒரு தயிர் சோறு மாதிரி ஆக போகிறது. இப்போ தயிரை எடுத்துட்டார்கள். கடையில் வாங்கின தயிர் நல்ல தயிர் இல்லை, அந்த தயிர் இல்லைன்னு சொல்லாதீர்கள். நல்ல தயிர் என்று நான் நினைக்கிறேன். நேற்று வாங்கினது எக்ஸ்பைரி டேட்லாம் இல்லை. கொஞ்சம் தயிரை ஊற்றினார்கள், அதை அப்படியே பிழிந்து கொடுக்கிறார்கள். பிழியப்பட்டு கொண்டிருக்கிறது, நடக்கிறது. அற்புதமான சமையல். வீடியோ முழு பதிவே பார்த்திருப்பீர்கள். மூன்று நிமிடமே ஆனது இந்த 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 ஒரு உணவை செய்வதற்கு. பழைய சோற்றை புதிய சோற்றாக மாற்றுவது எப்படி என்ற டைட்டிலில் நான் உங்களிடம் இந்த வீடியோவை பேசிக் கொண்டிருக்கிறேன். நாங்கள் குக் வித் கோமாளியில் வருவோமா என்று எங்களுக்கு தெரியாது. குக் வித் கோமாளியில் எப்படி பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. பட் அது நல்லா ஃபனியாக இருக்குது. பட் அதே போல் நீங்கள் இதையும் என்ஜாய் பண்ணுறீர்கள் என்றால் கமெண்ட்ல சூப்பர்னு போடுங்க, இல்லைன்னா டூப்பர்னு போட்டுருங்க. இந்த தண்ணி இருக்குது, அதை நான் குடிக்க போகிறேன் போதும்னு சொல்கிறாங்க. எவ்வளோ நேரம் அதை வைக்கணும் அதை சொல்லுங்கள்.
சும்மா ஒரு கொஞ்ச நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம்.
கொஞ்சம் ஐந்து நிமிடம் இதை வைக்கணுமா?
ம்.
அஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிடும்.
ஆ, அவ்வளோதான்.
வீடியோ வந்து ஒரு நாலு நிமிஷம் வருது. இவ்வளோ நேரம் நம்ம பண்ணது. இப்போ பாருங்க, இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. அதை எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுப்பாங்க. அதில் ஒரு சில சைடிஷ்லாம் வச்சு அடிப்பேன். இப்போ நான் தண்ணியை
அதில் இருந்த தண்ணி அதை அப்படியே நான் அங்கே செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் சொன்னாங்கல்ல, அந்த கேப்பில்
அருமையாக இருக்குங்க. உடனே சொல்லாதீங்க மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்கும். ஆங்க, மாடு நல்லா குடிக்கும். நானும் அப்படிதான். அருமையாக இருக்குங்க. முழுமையாக குடிங்கன்றாங்க அவங்க. போடு போடுன்றாங்க. சரிங்க. ஆனா பழைய சோறு புதிய சோறாக ரெடியாகி விட்டது. எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இந்த உணவை அருந்த போகிறோம். வாங்கள். வாழைக்காய் பொரியல், வாழைக்காய் தண்டா, என்னது வாழைக்காய் கூட்டா? வாழைக்காய் சாப்பிட்டா என்ன சத்துன்னு தெரியாது, ஆனா சாப்பிட்டா சத்துன்னு தெரியும். என்ன சொல்ற பிரேமா? தெரியுமா? தெரியலையா? தெரியாம செஞ்சிடுறது. என்ன பண்றதுங்க, எல்லாரும் அப்படிதான் தெரியாமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வேற எதனா இருக்கா பொரியல் கிரியல் வேற எதுவும் இருக்கா?
தயார் செய்த உணவு வந்துவிட்டது. தாயாரிடம் அதை நான் பெற்றுக்கொண்டேன். அருமையான ஒரு உணவுங்க, அல்டிமேட்டான உணவு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா உழைங்க, நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டது செரிச்சது போக மீதி இருக்கிறத சரிச்சு விடுங்க. ஒரு வாழைக்காய் பொரியலுடன் அப்புறம் எக்ஸ்ட்ரா அந்த பத்து முறுக்கு பொடி முறுக்கு சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. வேறு எதுனா கமெண்ட்டில் போடுங்க மக்களே. Love you.